உத்தரப்பிரதேசம் சண்டிகர் மாநில மின் வாரியங்களை தனியாருக்கு விற்கும் மத்திய அரசை கண்டித்து கும்பகோணம் மின் வாரியத்தில் ஊழியர்கள் இன்று பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்துகின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது எதற்காக என்பதை நம்மளுடைய எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் தலைவருடைய மாவட்ட தலைவர் அவர்கள் தெளிவாக தெரிவித்தார்கள். நாம் இன்றைக்கு 1957இலிருந்து இந்த மின்சார வாரியம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது மத்திய அரசு, பிஜேபி அரசு நஷ்டமான மின்துறைகளை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பதன் விளைவாக உத்தரப்பிரதேசத்திலே ஆக்ரா மற்றும் வாரணாசி ரெண்டு நகரத்தை தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகிறது. நாளை 21/1/25 சண்டிகார் மாநிலத்தில் உள்ள விநியோகத்தை தனியாருக்கு ஒப்படைப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலை நமக்கும் நாளைக்கு ஏற்படும் என்ற ஒரு அச்சுறுத்தலின் காரணமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதோடு அந்த சண்டிகார் உத்தரப்பிரதேச அனைத்து மின்வாரிய தொழிலாளர்களும் ஒரு மாதமாக குடும்பத்துடன் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு என்ற அந்த மகத்தான அந்த எழுத்தின் மூலம் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய செய்வதற்காகத்தான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் அனைத்து சங்கமும் பாகுபாடு இல்லாமல் எல்லோருமே வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு இன்றைக்கு பார்த்து அந்த ஆன்லைனில் மீட்டிங் வச்சுருக்காங்க. அதிகாரிகள் சில பேர் வந்து கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, அவ்வளோதான். அதனால் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அத்துணை பேருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்து.